إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا لا تجعلنا فتنة للذين كفروا واغفر لنا ربنا إنك أنت العزيز الحكيم. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, வகஃபிர் லனா ரப்பனா இன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம். எங்கள் இறைவா, எங்களை மன்னிப்பாயாக, நிச்சயமாக நீ யாவற்றையும் அறிந்தவனும் ஞானமுள்ளவனாகவும் இருக்கின்றாய். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத்னா ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. எவர் ஒருவர் ஒரு அழகிய நடைமுறையை, ஒரு அழகிய செயலை, ஒரு நல்ல காரியத்தை அப்படியே ஆரம்பிச்சு வைக்கிறாரோ, ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன செயலாக இருந்தாலும் சரி, அது நல்லதாக இருக்குது. ஒரு நல்ல விஷயத்தை, நல்ல காரியத்தை ஒருத்தர் ஆரம்பிச்சு வச்சார் அப்படின்னு சொன்னா, அது அவர் ஆரம்பித்து வைத்த காரணத்தினால் அது அப்படியே தொண்டு தொண்டு தொட்டு தொட்டு அது தொடர்ந்து கொண்டே வருகிறது. அந்த நல்ல காரியங்கள் ஒருத்தர் ஆரம்பிக்கிறாரு, அது அப்படியே பிறரால் தொடரப்படுகின்றது. அது பிறரால் தொடரப்பட்டால் அது எத்தனை காலங்கள் அது தொடரப்படுகின்றதோ அத்துணை காலங்களும் அதை எவர் ஒருவர் ஆரம்பம் செய்து வைத்தாரோ, ஆரம்பம் செய்து வைத்த அவருக்கு அல்லாஹ் அதனுடைய நன்மையை வழங்கி கொண்டே இருக்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காண்பிக்கின்றார்கள். அப்போ ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பிச்சு வைக்கிறது, ஒரு நல்ல ஒரு செயலை ஆரம்பிச்சு வைக்கிறது, அது சின்னதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு செயலை ஆரம்பிச்சு வைக்கிறோம். அது நமக்கு பின்னாடி ஒருத்தர் என்ன செய்யறாரு, அதை செய்யறாரு, அவரு செய்யறாரு, இப்படியே கியாமத் நாள் வரைக்கும் அதை மக்கள் தொடர்ந்து செய்யப்பட்டது என்று சொன்னால், அந்த கியாமத் நாள் வரைக்கும் இந்த மக்கள் செய்யக்கூடிய எல்லா நல்ல காரியங்களுக்கும் அந்த அந்த காரியத்தினுடைய எல்லா விதமான நன்மையிலிருந்து ஒரு பகுதியை, ஒரு பங்கை அல்லாஹ் அவருக்கு வழங்கிக்கிட்டே இருக்கான். மேலும் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, தீமையும் அதே போன்றுதான். எவர் ஒருவர் ஒரு தீமையான ஒரு பாவமான காரியத்தை ஆரம்பிச்சு வைக்கிறாரோ, தொடங்கி வைக்கிறாரோ, அது பிறரால் செய்யப்படுகின்ற வரையிலும், அது கியாமத் நாள் வரைக்கும் அது செய்யப்படுது அப்படின்னு சொன்னா, ஒருவரை விட்டு ஒருவரை விட்டு ஒருவர் ஒரு அப்படியே செயல்பட்டுக்கிட்டே இருக்குது. அந்த பாவமான தீமையான காரியத்தை இவர் தான் காமிச்சு கொடுத்திருக்கிறார். அப்போ இது யாரால் பிறரால் செய்யப்பட்டது என்று சொன்னால் அதனுடைய பாவம் ஒரு பாவத்திலிருந்து ஒரு பகுதி, எப்படி நன்மையிலிருந்து ஒரு பகுதி அல்லாஹ் அங்க கொடுக்குறானோ அதே போன்று பாவத்திலிருந்து ஒரு பகுதி இவருக்கு வந்து சேரும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். முஸ்லிம் என்ற ஹதீஸ் இடம்பெறுது. இப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் தன்னுடைய அடியாறுகளின் மீது பேரன்பு கொண்டவன் என்பதற்கு இந்த ஒரு விஷயமே போதும். ஒரு நல்ல காரியத்தை நீ செய் அல்லது ஆரம்பிச்சு வை, அதோட முடிஞ்சு போச்சு. அந்த நல்ல காரியத்தை அந்த நல்ல செயலை பின்னாடி வர்றவங்க எடுத்து செஞ்சாங்கன்னா முன் அதை ஆரம்பித்து வைத்தவருக்கும் அல்லாஹ் என்ன செய்யறான், அதனுடைய நன்மையை வழங்குறான். அப்போ நாமும் நல்லது செய்வது, பிறரை நல்லது செய்ய வைப்பதையும் ஒரு நல்ல ஒரு செயலாக ஆகுது. அது மட்டுமல்லாமல் நல்லவைகளை நாம் செய்வது நமக்கு பின்னால் நம்முடைய சந்ததிகளுக்கு அதை செயல்படுத்த வைப்பதும் நம் மீது முக்கியமான விஷயமாக இருக்குது. சில குடும்பங்கள்ல எடுத்துக்கலாம், தகப்பனார் இருப்பாரு, அவர் என்ன செய்வாரு, அவரு ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை செஞ்சுக்கிட்டே வருவார். அவரு தன்னிடத்துல வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்களா இருக்கட்டும், அல்லது மஹல்லாவில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், அல்லது மக்களுக்கு பொதுமக்களுக்கா இருக்கட்டும், ஏதோ ஒரு நல்ல காரியத்தை செஞ்சுக்கிட்டே வருவார். அந்த தகப்பனாருடைய மறைவுக்கு பின்னாடி பிள்ளைகள் அதை எடுத்து செய்ய மாட்டாங்க, பிள்ளைகள் அதை அப்படியே விட்டுருவாங்க. அப்ப இது போன்று இல்லாமல் ஒரு காரியத்தை நம்ம செய்யும் பொழுது நம்முடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய உறவுகளையோ பிள்ளைகளையோ சகோதரர்களையோ கூப்பிட்டு எனக்கு பின்னாடி இதை நீங்க செய்யணும்னு அவர்களை செய்ய வைப்ப அந்த தூண்டி விடுவதற்கு, அதை செய்ய வைப்பது இருக்குது, அதுவும் மிகப்பெரிய ஒரு நன்மையாக இருக்கக்கூடும். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்யறாங்க, சொல்றாங்க, நீங்க நல்ல காரியத்தை நீங்கள் ஆரம்பித்து வைப்பது செயல்படுத்துவது எதுவாக இருந்தாலும் அதுல என்ன செய்யக்கூடாது, அதுல சிறிதளவு கூட அதுல பெருமை இருக்காது கூடாது. அப்படி பெருமை இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த நல்ல காரியமும் வீணா போயிடும். அதுல பெருமை இருந்துச்சுன்னா அதன் மூலமாக வரக்கூடிய அந்த மன்னிப்பையும் அல்லாஹ் வழங்க மாட்டான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காண்பித்தார்கள். இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தன்னுடைய குடும்பத்தார்கள் என்பதாக சொல்றான். இன்னல்லாஹ இன்னலில்லாஹி லீத மினன் நாஸ், அல்லாஹ் தன்னுடைய குடும்பத்தார்கள் என்பதாக சொல்றான். மனிதர்களில் அல்லாஹ்வுடைய குடும்பத்தார்கள் இவர்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. யாரு அப்படின்னு சொன்னா, யார் என்பதாக கேட்கும் பொழுது அவர்கள்தான் குர்ஆனோடு ஈடுபாடு உடையவர்கள், இவர்கள் அல்லாஹ்வுடைய குடும்பத்தார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். குர்ஆன் இருக்குது, அது அல்லாஹ்வோடு நம்மளை ரொம்ப இலகுவா கொண்டு போய் நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான் குர்ஆன். இந்த குர்ஆனை ஓதுறதின் மூலமாக, அந்த குர்ஆனினுடைய அந்த வசனங்களை தெரிந்து கொள்வதன் மூலமாக, அந்த குர்ஆனை படிப்பதின் மூலமாக, அது அரபில படிக்கிறோமோ தமிழ்ல படிக்கிறோமோ அதனுடைய விளக்கங்களை படிக்கிறோமோ அல்லது அதனுடைய வசனங்கள், அத்தியாயங்கள், வசனங்களை ஓதுறோமோ, ஆக மொத்தம் ஒரு இடத்துல குர்ஆனோடு தொடர்பு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அல்லாஹ் சொல்றான், அவர் என் குடும்பத்தார்ல ஒருத்தர், என் குடும்பத்துல ஒருத்தர். நாம சொல்லுவோம், நம்ம கூட நல்லா பழகி இருக்கக்கூடிய நமக்கு ரொம்ப விருப்பமானவரை நம்ம என்ன சொல்லுவோம், இவர் நம்ம குடும்பத்துல ஒருத்தர் மாறிங்கம்மா. அதே போன்று அல்லாஹ் சொல்லுவான், இவர் என்னுடைய குடும்பத்தார். யார் அப்படின்னு சொன்னா, யார் குர்ஆனோடு தொடர்புல இருக்கிறாரோ, அஹ்லுல் குர்ஆனி அஹ்லுல்லாஹி வ காசத்துஹு, குர்ஆனோடு எவர் தொடர்புல இருக்கிறாரோ அவர் அல்லாஹ்வோடு நெருங்கிய தொடர்புல இருக்கிறாரு, அவர் அல்லாஹ்வுடைய குடும்பத்துல ஒருத்தர் என்பதாக அந்த ஹதீஸை ஹஸரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அஹ்மதுல இந்த ஹதீஸ் இடம்பெறுது. இன்னைக்கு நானா அந்த குடும்பத்தை சேர்ந்தவன், என் பரம்பரை அப்படி, நான் இந்த குடும்பத்தை சேர்ந்தவன், நான் வசதி வாய்ப்புல உள்ளவன், நான் பணக்கார குடும்பத்துல சேர்ந்தவன், எங்க குடும்பம்லாம் ஒரு காலத்துல அப்படி இருந்துச்சு என்பதாகெல்லாம் இந்த உலகத்துல பணம், பதவி, பொருளாதாரத்துல இருந்தவங்களை வச்சு நான் அந்த குடும்பம் இந்த குடும்பம் பெருமடிச்சு பேசுறோம். அதெல்லாம் இந்த உலகத்தோட முடிஞ்சு போயிடும். எந்த குடும்பத்துல நாம பிறந்தாலும் இந்த உலகத்துல வாழ்ந்து மௌத்தாதோட அது முடிஞ்சு போயிடும். ஆனால் அல்லாஹ்வினுடைய குடும்பத்தில் ஒருவனாக நம்ம ஆயிட்டோம் அப்படின்னு சொன்னா இம்மையிலும் மறுமையிலும் இந்த உலகத்திலையும் அல்லாஹ் என்ன செய்வான், அவரை பாதுகாக்கிறான், அவருடைய பாவங்களை மன்னிக்கிறான், மறுமையிலும் அல்லாஹ் சிறந்த அந்தஸ்தை வழங்குறான். அதுக்கு குர்ஆனை தினமும் ஓதுவது ஆக சிறந்தது. அல்லாஹ்வுடைய தொடர்பை ஏற்படுத்தும். அவர் அல்லாஹ்வுடைய குடும்பத்தில் ஒருத்தர் என்பதாக இந்த ஹதீஸ் வாயிலாக தெரிந்து கொள்றோம். அது மட்டுமல்லாமல் குர்ஆனை எவர் அதிகமாக ஓதுறாரோ அவருக்கு அல்லாஹ் பாவ மன்னிப்பை வழங்குறான். குர்ஆனை எவர் அதிகமாக ஓதுறாரோ அவரை அல்லாஹ் விரும்புறான். குர்ஆனை எவர் அதிகமாக ஓதுகின்றாரோ நிச்சயமாக அவரை எல்லா விதமான பலா முசீபத்துகளை விட்டும் அந்த குர்ஆன் அவரை பாதுகாக்குது. எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறக்கூடிய இந்த நல்ல காரியங்களை எல்லாம் செயல்படுத்தக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ.